Pudukkottai அருகே மழைநீர் வரத்து வாரி ஆக்கிரமிப்பு காரணமாக பாசன குளத்திற்கு தண்ணீர் செல்லவில்லை என்ற குற்றச்சாட்டு. பொதுமக்கள் வரத்து வாரி மற்றும் ஆக்கிரமிப்பு பாதையை மீட்க வேண்டும் என கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாக்கு உட்பட்ட மேலூர் கிராமத்தில் பல ஆண்டுகளுக்கு மேலாக பயன்பாட்டில் இருந்து வந்த மழைநீர் வரத்து வாரி மூலம் பேய்குளம், ஆலங்குளம் போன்ற குளங்களுக்கு தண்ணீர் வரும் வாரியமாக இருந்து வந்துள்ளது. இதன் மூலம் சுமார் 200க்கும் மேற்பட்ட ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டு வந்ததாகவும் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த வரத்து வாரி தனி நபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு பாசன குளங்களுக்கு தண்ணீர் செல்வது தடைப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது மட்டுமின்றி 5க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் போக்குவரத்து சாலையாக பயன்படுத்தி வந்த நிலையில் இந்த ஆக்கிரமிப்பால் அவர்களுக்கும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக குளத்தூர் தாசில்தார் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் சார்பில் பல முறை புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தொடர்ந்து விவசாயம் பாதிக்கப்படுவதை கருத்தில் கொண்டும் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்கள் கூட வர முடியாத நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு தீர்வு காணும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விட்டுனே விட்டுட்டு
நீங்கள் உள்ளே போங்க, கொஞ்சம் உள்ளே போங்க. அப்படி நில்லுங்க.
சேர்ந்து வாங்க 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 வாங்க.
என்னடா டீ என்ன செய்யறாங்களா அவங்க?
இல்லை, நாங்கள் வரும்போது சாப்பிட்டோம். வேணாம்.
இல்ல இல்ல, வாங்க போயாச்சு இருங்க. இல்ல, எங்க அத்தை வருது.
கிராமத்தில் நாங்கள் குடியிருக்கிறோம். என்னுடைய பேர் வந்து பிரபு. நாங்கள் வந்து மேலே கொல்லக்காட்டில் குடியிருந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நீர்வரத்து வாரி வழியாக தான் செங்கல், மணல், அரளை, ஜல்லிலாம் கொண்டு போய் நாங்கள் வீடு வாசலாம் கட்டியிருந்தோம். இன்றைக்கு அந்த வாரியெல்லாம் இல்லாமல் தூத்து போட்டு மண்ணை போட்டு உருப்பி நீர் கூட தண்ணீர் கூட போக வழி இல்லாமல் தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த வாரி வந்து பிடபிள்யூ குளத்துக்கு மேல் குளத்துக்கு செல்லு வாரியாக இருந்தது. பக்கத்தில் உள்ள 10 கிராமங்களுக்கு போக பாதையும் வாரியாகவும் இருந்தது. அந்த மக்கள்லாம் இன்றைக்கி போக முடியாமல் தவிக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் இறந்தா கூட தூக்கிட்டு வர கூட ஒரு வழி இல்லாமல் இருக்கிறோம். கேட்டால் எங்களுடைய பட்டா இடம்ன்று சொல்லி அடிதடிக்கு வர்றாங்க. நாங்கள் பல அதிகாரிகள்கிட்டையும் போய் முறையிட்டுட்டோம். நாங்கள் கீழ்ப்பட்ட சாதிக்கிறங்கனால எங்களுக்கு யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் பல முறையும் சொல்லிட்டோம். கிராமத்துலேயும் சொல்லி கூட்டமெல்லாம் வச்சு பேசி பார்த்தாங்க, ஒன்றும் கட்டுப்படலை. அந்த வாக்கில் இருக்குது. அதிகாரிகள்ட்டெல்லாம் ஆர்டிஓ கிட்ட முதற்கொண்டு சொல்லிட்டோம். குளத்தூர் தாசில்தார் வட்டாட்சியர் முதற்கொண்டு சொல்லிட்டோம். யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
முதலமைச்சர் வரைக்கும் மனு கொடுத்துட்டோம். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மனு கொடுத்துருக்குறோம். இந்த இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒருத்தருக்கு முடியலைன்னா கூட ஒரு 108 வர்ற கூட உள்ளே வந்து தூக்கிட்டு வர்ற கூட வழி இல்லாமல் நாங்கள் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உண்டான அரசு அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் பிரபு.
ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
மேலூர் கிராமத்தில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா சத்தியமங்கலம் வட்டம் மேலூர் கிராமத்தில் உள்ள புலையன் 32 உள்ள வாரி, அதாவது மேலக்கொள்ளக்காட்டிலிருந்து வரும் வாரி, அந்த வாரி இதனுடைய வந்து தண்ணீர் வந்து வரத்து வாரி, அது கிட்டத்தட்ட சுமார் 500 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வாரி வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு விவரம் தெரிஞ்ச, எனக்கு வயசு 67 வயசாகுது. எனக்கு விவரம் தெரிஞ்சு அந்த வாரில் தான் நாங்கள் போயிருக்கோம், வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அந்த ஒரு பக்கத்தில் உள்ள உடையான்பட்டிக்கெலாம் நாங்கள் எல்லோரும் போவோம் வருவோம், எல்லாத்துக்கும் போகக்கூடிய வாரி. இன்னும் மேலே கொள்ளக்காட்டிலேருந்து அந்த வாரி வழியாக தான் மாட்டு வண்டியெல்லாம் வரும், கடலை கொடியெல்லாம் ஏற்றிக்கிட்டு இங்கே உள்ளவங்க விவசாயம் பண்ணி அந்த வாரியில் தான் வருவாங்க. அது வாரியாகவும் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி வண்டி பாதையாகவும் ஒரு லாரி போகிற அளவுக்கு பாதையாகவும் இருந்துட்டு வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அதை வந்து சில பேர் ஆக்கிரமணம் பண்ணிக்கிட்டு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இது சம்பந்தமாக முதலமைச்சருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், இந்த புதுக்கோட்டை மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள், புதுக்கோட்டை இது இலுப்பூர் கோட்டாட்சியர் அவர்கள், இலுப்பூர் இது குளத்தூர் தாலுகா வட்டாட்சியர் அவர்கள், புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள், இவர் அனைவருக்கும் நாங்கள் மனு கொடுத்திருந்தோம். இதுவரை எந்த விதமான பயனும் இல்லை. அதனாலே இதை எப்படியாவது அந்த வாரியை மீட்டு எங்கள் கிராமத்திற்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அந்த வாரி இதனுடைய தண்ணீர் வந்து பேக்குளம் என்ற குளத்துக்கு வர வேண்டிய வாரி வந்து பார்த்தாலே தெரியும், பாதி வாரி இருக்குது, பாதி வாரி இல்லை. அது அந்த பேக்குளத்து வாரியில் வந்து விழுந்து அதுக்கப்புறம் ஆலங்குளத்துக்கு அந்த தண்ணி, ஆலங்குளம் பேக்குளம் ஒரே ஜாயிண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலிக்குளம் கூட பெரிய ஆயக்கட்டு பிடிஎல்டி குளம் அது. அதுக்கு தண்ணி வந்து அந்த தண்ணி பாய்ஞ்சு கிட்டத்தட்ட 600 250 ஏக்கர் விவசாய நிலம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் இது உடனே தக்க நடவடிக்கை எடுத்து அப்போ அந்த வாரியை மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் டிஎம்எஸ் ராதாகிருஷ்ணன்.
இந்த மனு கொடுத்ததுக்கு எந்த அதிகாரியும் எதுவும் வந்து பார்த்துருக்காங்களா?
எந்த அதிகாரி வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு அவங்க வாட்டில் போயிட்டாங்க. இந்த ஆக்கிரமணம் பண்ணியிருக்க வந்து ஆய்வுன்னு அலம்பல் பண்ண வேண்டியது அவங்க போயிடுவாங்க. ஆமாம், அது எல்லாமே கம்யூனிஸ்டுக்காரவங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு அந்த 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 ஆக்கிரமணம் பண்ணிக்கிறவங்க சப்போர்ட் பண்ண உடனே அவங்க அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு அவங்க பாட்டில் போயிடுறாங்க. எந்த விதமான இதுவும் இல்லை, எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை.
நடவடிக்கையும் இல்லை.
இதுக்கு மேலே நாங்கள் வந்து ஊரார்கள் போய் அதை வாரி எடுக்கலாம்னு போனோம்னாக்கா இப்போ சில பிரச்சனைகள்லாம் உருவாகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் சட்ட பிரச்சனைகள் உருவாகுமே, அதனால் எப்படியாவது நம்மளுக்கு அரசாங்கம் அந்த வாரி எடுத்து கொடுக்கணும் நம்பிக்கையில் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த வாரினால என்ன பிரச்சனை அங்கே இருக்குது?
10 கிராமத்துக்கு நடைபாதை அமைஞ்சிச்சு.
வாரி
அந்த வாரி பிரச்சனால என்ன அங்கே பிரச்சனை அதிகமாக இருக்குது காரணம்?
வாரி பிரச்சனால அந்த அதுக்கு அந்த வாரியிலேருந்து அந்த வாரிக்கு மேல்புறத்தில் உள்ள கொல்லை, அதாவது புஞ்சைக்காடு, கொள்ளைக்காடு, அங்கேருந்து அதுலேருந்து விழுகிற தண்ணி பூரா அந்த வாரில் தான் வரும். அதை வந்து ஆக்கிரமணம் பண்ணியிருக்காங்க.
இல்லை, மக்கள் குடியிருக்காங்களா? அந்த சைடு குடியிருக்கிறாங்களா?
குடியிருக்காங்க.
அதாவது அந்த வாரிக்கு அங்கிட்டு வாரிக்கு அருகாமையில் பட்டா நிலங்கள் இருக்குது. அதில் வந்து சில பேருக்கு வீடு கட்டி குடியிருக்காங்க. அந்த வீட்டுக்கெல்லாம் அதில் போன ஜாமான் பூரா செங்கக்கல், அரளைக்கல், சிமெண்ட் மூட்டை எல்லாமே லாரியில் தான் போனது அந்த வீட்டுகளுக்கு. இப்போ அந்த வீடுகளுக்கு போக கூட வழி இல்லாமல் சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது.
இறந்தா தூக்கிட்டு வர்றது கூட பாதை.
இறந்து அது யார் ஒருத்தர் முடியாமல் கிடக்கிறார், ரொம்ப சீரியஸாக இருக்கார், அவர் நாளைக்கு இறந்து போயிட்டாருன்னா தூக்கிட்டு வர்றதுக்கு பாதை இல்லை, பூராவுமே ஆக்கிரமணம் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த வாரியை மீட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.